நாம் வாழக்கூடிய இன்றைய காலத்திற்கும் இந்த பூமி தோன்றி பல மாற்றங்களான நிகழ்வுகளுக்கும் இடைப்பட்ட நடந்த நிகழ்ச்சிகள் ஏராளம் ஏராளம். ஆனால் அதை பற்றியெல்லாம் இன்று நாம் தெளிவாக எந்த அளவுக்கு தெரிந்து வைத்திருக்கிறோம் என்றால், இன்று கல்வெட்டுகளோ தொல்பொருள் ஆராய்ச்சி என்று சொல்பவர்களோ அல்லது விஞ்ஞான அடிப்படையில் எத்தனையோ கருத்துக்கள் வெளி உலகிற்கு தெரிய வந்தாலும் அந்தந்த காலகட்டங்களில் எப்படி நடந்தது என்பதை நாம் படிக்கக்கூடிய புராணங்கள் இதிகாசங்களிலும் பார்த்தாலும் இன்று முழுமையாக அறிய முடியாத நிலையே உள்ளது. ஆனாலும் அதையெல்லாம் ஈஸ்வரப்பற்று இங்கே நமக்கு தொட்டு காண்பிக்கின்றார். என்றால் எக்காலத்தில் எந்த நிலைகள் நடந்ததோ நிகழ்வுகள் ஆனதோ அதைத்தான் பின் வந்தோர் இன்று எப்படி கல்வி அறிவு கொண்டு ஒருவர் படித்ததை ஒருவர் கற்றுக்கொண்டதை தனக்கு பின் வருபவர்களுக்கு தெரிவதற்கு அவர்கள் பாடநிலைகளாக கொடுத்து செல்கின்றார்களோ, இதுபோன்றுதான் அக்காலத்தில் நம்மை போன்ற மனிதர்களாக நம் பூமியில் வாழ்ந்தவர்களும் அதை செயல்படுத்தினார்கள். அதிலேதான் கடவுளின் அவதாரம் என்று சொல்வது முக்கியமானது. அதை ஈஸ்வரப்பற்று இந்த இடத்திலே ஒவ்வொரு காலத்திற்குள்ளேயும் ஆதியிலிருந்து இன்று வரையில் காலத்துடன் ஒன்றி கடவுள் என்பவர் பிறக்கின்றார், அவதாரம் எடுக்கின்றார். ஆக இன்று நாம் வணங்கக்கூடிய கடவுள்கள் அனைத்தையுமே சொல்லி சிவன், ராமன், கிருஷ்ணன், நபி, இயேசு, புத்தர் இப்படி சகலருமே இவர்களெல்லாம் ஞானத்தின் வழித்தொடரிலே வளர்ச்சி பெற்ற ஞான தீபங்கள். ஏன்னா நமக்கு சித்தர்களுக்கும் ஞானிகளுக்கும் ரிஷிகளுக்கும் கடவுளுக்கும் என்ன வித்தியாசம், என்ன ஒற்றுமை என்பதை நாம் அறியாததால் தான் கடவுள் என்பவருக்கு அமானுஷ்ய சக்தி பெற்றது என்பதும், சித்தர்களோ ஞானிகளோ ரிஷிகளோ இவர்களெல்லாம் அந்த கடவுளின் அருள் பெற்றவர்கள் என்றுதான் தெரிந்து வைத்திருக்கின்றோம். ஆனால் கடவுள் என்பதற்கு நமக்கு என்ன விளக்கம் தெரிகிறது என்றால் அது ஒரு அமானுஷ்யமான சக்தி, அவ்வளவுதான் தெரியும். அதில் ஒரு சாரர் இதுதான் உண்மையான கடவுள் என்றும், ஒரு சாரர் இதுதான் உண்மையான கடவுள் என்றும், ஒரு சாரர் இதுதான் உண்மையான கடவுள் என்றும், கடைசியில் நாம் கடவுள் என்றால் யார் என்று கேட்டால் எல்லா இடத்திலும் இருக்கின்றார் என்றுதான் சொல்ல தெரிகிறதே தவிர அதற்குண்டான விளக்கம் சொல்ல தெரிவதில்லை. அதைத்தான் இங்கே சிவனாக பிறந்ததும் அவனே, சிவனின் மகனாக வந்ததும் அவனே, ராமனின் காலம் அவனே, கிருஷ்ணனின் அவனே, நபியும் இயேசுவும் புத்தரும் எல்லாமே அவந்த வழித்தொடரில் வந்தவர்கள்தான். புத்தரின் காலத்திற்கு பின் கடவுளின் சக்தியை கொண்டு அவதாரம் யாரும் எடுக்கவில்லை. சிவனும் சித்தர் தான், அன்றும் அவதாரம் எடுத்தார், இன்றும் அவதாரம் எடுத்திருக்கின்றார். ஆனால் அன்று வாழ்ந்த மக்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடிந்தது. இன்று சிவன் ஒரு சித்தர் என்றால் அது எப்படி என்று கேட்பார்கள். அல்லது சித்தர்கள் தான், ரிஷிகள் தான், ஞானிகள் தான் தெய்வங்களாக இருந்து ஆலயங்களில் இதை நமக்கு வழிகாட்டுகின்றால் அதையும் நாம் ஏற்க மறுக்கின்றோம். அதைத்தான் இங்கே சுட்டிக்காட்டி அன்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்கள் வாழ்ந்த காலமாக இருந்தது. இன்றோ மக்களின் மனமே முழுமையாக மாறிவிட்டது. அதையே சுட்டிக்காட்டப்பட போகும்போது கலியின் தன்மை என்று பார்த்தாயல்லவா, கலியினுடைய நிலைகள், மனிதனுடைய சிந்தனைகள் எப்படி இருக்கின்றது. ஆக இது போன்ற நிலையிலிருந்து மக்களுக்கு நல்வழி காட்டவே இந்த தியான பயிற்சியை கொடுக்கின்றேன். ஆக இந்த தியான பயிற்சியை கருத்துடன் ஏற்றுக்கொண்டால் காவியத்திலே நம் நம்முடைய நிலைகள் நிலைத்திருக்கும்.
நாம் பிறந்த பயனையும் பெற்றுவிடலாம். ஆனால் இன்று இருக்கக்கூடிய கலியுகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் யாவும் இது எல்லாம் காலப்போக்கிலே மறைந்துவிடும், அழிந்துவிடும். அதே சமயத்தில் கல்கி என்ற நிலையில் பறக்கும் மனிதனை நீ காண்பாய், இந்த பாரினில் உள்ள உலகத்தில் உள்ள சகல உண்மைகளையும் நீ பார்த்திடலாம் என்று கல்கியையும் இங்கே சுட்டிக்காட்டுகின்றனர். ஆக கலியில் பிறந்த மனிதன் எல்லாம் காவியத்திலே வந்து விடுவானா? ஆக எப்படி வருவான்? இதையெல்லாம் உங்களுக்கு சிறுக சிறுக உணர்த்துகிறேன் என்று சுட்டிக்காட்டிவிட்டு, ஏற்கனவே சொன்னது போன்று ராமாவதார காலத்தில் ராமராஜ்யமாக அனைத்துமே நல்ல நிலைகள் கொண்டு நடந்த காலம் காலம். ஆனால் ராமாவதாரத்திற்கு பின் இந்த கிருஷ்ணாவதார காலத்தில் சகலமுமே மாற்றப்பட்டுவிட்ட நிலை. அதுதான் இன்று கலியுகம் என்ற நிலையிலும் தலைவிரித்து ஆடுகின்றது. இன்று ஜாதகம் என்றும் ஜோசியம் என்றும் மனிதர்களுக்கு குறித்த காலம் போய் கிருஷ்ணன் அந்த கிருஷ்ண அவதார காலத்திலேதான் கிருஷ்ணருக்கு அவருடைய பிறப்புக்கே ஜாதகத்தை கணித்தார்கள் அன்று வாழ்ந்த மக்கள். ஏனென்றால் இப்படித்தான் திரிபுகள் ஆனது. கிருஷ்ணாவதார காலத்தில் தான் இந்த ஜாதகம் என்ற நிலையை, அதாவது இப்பொழுது சொல்லக்கூடிய ஜாதக நிலையே வந்தது. பெரும் குழப்ப நிலையும் வந்தது. மனிதனுடைய மனநிலை முழுவதுமாக மாறத் தொடங்கியது அந்த காலத்தில் தான். ராமாவதாரத்திலே ஒருவனுக்கு ஒருத்தி என்ற நிலை இருந்தால், இங்கே கிருஷ்ணாவதாரத்தில் கிருஷ்ணனுக்கு பல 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 மனைவிகள் என்றும், அங்கே ராமாவதாரத்தில் தாய் சொல்வதையோ தந்தை சொல்வதையோ பிள்ளைகள் கேட்பதும் சகோதரர்களுக்குள்ளும் ஒற்றுமை இருந்தது. ஆனால் கிருஷ்ணாவதார காலத்தில் பார்த்தோம் என்றால் தாய் சொல்வதையோ தந்தை சொல்வதை கேட்க முடியாதபடி பிள்ளைகளும், ஆக நண்பர்களுக்குள் பகைமையும் விரோதியாக பாவிக்கக்கூடிய நிலையும், இப்படி எல்லாத்தையுமே தன் தன் நிலைகள் கொண்டு தான் வாழ, தான் உயர்ந்த நிலை பெற எப்படி வேண்டுமென்றாலும் வாழலாம் என்று இன்று சொல்லுகின்றமே, இதையெல்லாம் அங்கேதான் இந்த வித்துகள் உருவானது. அதே போல சூது, ஒருவரை அறியாதபடி ஏமாற்றுவது, சூதாட்டம், இது எல்லாமே அங்கேதான் கிருஷ்ணாவதார காலத்தில் தான் ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பிக்கப்பட்டது என்றால் மனிதனுடைய மனநிலை அவ்வாறு அந்த காலகட்டத்தில் தான் மாறியது என்று அக்காலத்தில் நடந்ததை நினைவுபடுத்தி நாம் இன்று வளர்ந்த கலியுகத்தினுடைய இது எப்படி வந்தது, எதன் வழி வந்தது, இது யாருடைய குற்றம் அல்ல என்பதைத்தான் இங்கே சுட்டி காட்டுகின்றனர். அதே சமயத்தில் அந்த கிருஷ்ணாவதார காலத்தில் இந்த கிருஷ்ணனுடைய உண்மை நிலைகளை அக்காலத்தில் வாழ்ந்த இந்த உண்மை உணர்ந்த சித்தன் தான் அதை வெளிப்படுத்தினான். அவன் எழுதிய கீதையையும் மாற்றிவிட்டார்கள். சகலருமே படித்து, அது சாதாரண படிக்காத பாமர மகனுக்கும் புரியக்கூடிய நிலையில் இருந்த கீதையை இன்று ஒரு சாரார் மட்டும்தான் அதை படித்து தெரிந்து கொள்ள முடியும். மற்றவர்கள் அவரிடம் விளக்கம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் கொண்டு அதை புரியாத நிலைகளுக்கு கொண்டு விட்டார்கள். இன்று சாதாரணமாக நாம் பகவத்கீதையை படித்தோம் என்றால் நமக்கு புரியாது. அதில் பல வசனங்களுக்கு அது விளக்க உரைகள் நாம் கேட்டால் தான் புரியும் என்ற அளவுக்கு அதை மாற்றி திருத்தி விட்டார்கள் என்று கூறுகின்றார். குரு சிஷ்யன் என்ற நிலையிலும் மாறிவிட்டது. ஆக தான் கற்றதை மற்றவர்களுக்கு சொல்லக்கூடிய நிலையை மாற்றிவிட்டு தான் கற்றுக்கொண்டது மற்றவர்களை தெரிந்து கொண்டால் தன்னை காட்டிலும் அவன் உயர்ந்து விடுவார் என்று இப்படி ஏற்றத்தாழ்வுகள்.
எல்லாம் வந்தது. கோவில் குளம் எல்லாமே ஜாதி மதம் இனம் என்ற அடிப்படையில் எல்லாமே மாறிவிட்டது. ஆக கோவிலுக்கு செல்வது மற்ற நிலைகள் எல்லாமே ஒரு சாரார் இந்த இடத்திற்கு செல்லலாம், ஒரு சாரார் இந்த இடத்திற்கு மேல் செல்லக்கூடாது என்றும், ஏழை பணக்காரன் வசதி படைத்தவன் என்றெல்லாம் அங்கே காட்டப்படும் போது கிருஷ்ணனை மிக செல்வந்தராகவும் குசேலர் என்று ஒரு பாத்திரத்தை காண்பித்து அவர் பரம ஏழை என்றும் இப்படித்தான் ஏற்றத்தாழ்வுகளையும் அவரவர்கள் இஷ்டத்துக்கு நூலின் தன்மைகளையே அந்த சித்தனால் கொடுக்கப்பட்ட, அதாவது கிருஷ்ணனுடைய லீலைகள் என்று நாம் கண்களால் உற்று பார்த்து நுகரக்கூடிய உணர்வுகள் நம் உடலுக்குள் எத்தகைய நிலைகள் செயல்படுகின்றது என்பதை கீதா சாரம் என்றும் கீதை உபதேசம் என்றும் இந்த கண்கள் எவ்வாறெல்லாம் நமக்குள் உணர்ச்சிகளை ஊட்டி உண்மைகளை காட்டி நாம் தெளிந்து தெரிந்து தெளிவான நிலையில் கொண்டு வாழ்வதற்கு அது ஒத்தாசையாக இருக்கிறது என்பதை காட்டியதையே கிருஷ்ணன் என்பவன் எங்கோ இருக்கின்றான், அவன் பிறந்தான் என்றும் அவன்தான் கடவுள் என்றும் இப்படி எத்தனை கதைகளாக மனிதர்கள் கடவுளின் ரூபத்தை மக்களுக்கு மாற்றி அமைத்து கதைகளாக திரித்து விட்டார்கள். ஆக இந்த உண்மைகளைத்தான் இங்கே சுட்டிக்காட்டி கிருஷ்ணாவதாரத்தில் மனிதர் இந்த அவர்கள் வாழ்ந்த நிலைகளை வைத்து தர்ம யுத்தம் இன்று நியாயத்துக்கும் அநியாயத்துக்கும் போராட்டம் என்று இப்படி முழுமையாகவே திரிபுகளாகிவிட்டது. என்றால் நாம் தர்ம யுத்தம் என்றால் நியாயம்தானே, அங்கே அநியாயமாக அல்லது அநாகரிகமாக அல்லது பல தவறுகளை ஒரு சாரார் செய்கின்றார்கள், அவர்களை எல்லாம் அழிப்பது, அது தர்மத்தை வெல்லச் செய்வது, அது யுத்தம் தானே என்றெல்லாம் இந்த நியாய அநியாயம் பேசி அரசர்கள் காலத்தில் இப்படித்தான் தன்னை காட்டில் எவனும் வந்துவிடக்கூடாது என்று அந்த காவியத்தில் காட்டப்பட்ட நிலைகளை இப்படி தர்ம யுத்தம் என்ற பெயரில் அந்த எடுத்துக்கொண்ட அந்த உணர்வுதான் இன்று வரையிலும் உலகெங்கிலும் சரி, இந்த நாட்டுக்கு நாடு இது நியாயம் இது அநியாயம் என்று நாங்கள் தர்மத்திற்காக போராடுகின்றோம், நாங்கள் நியாயத்திற்காக போராடுகிறோம் என்று அந்த சண்டை ஈடுபவனும் அதைத்தான் சொல்லுகின்றான், சண்டையில் வலுச்சண்டைக்கு போவனும் அதைத்தான் சொல்லுகின்றான், ஆக இவனும் அதைத்தான் சொல்லுகின்றான், அவனும் அதைத்தான் சொல்லுகின்றான். எது நியாயம் எது அநியாயம் என்று நாம் இன்று தெரிந்து கொள்ள முடியாத நிலைகள் கொண்டு அவன் செய்தான் ஆகையினால் நான் செய்தேன், இவன் செய்தான் அதனால் நான் செய்தான் என்று இப்படி தர்ம யுத்தம் என்ற பெயரில் தவறான நிலைகள் போய்விட்டது என்றே சுட்டிக்காட்டுகின்றான். நாம் தெளிவாக தெரிந்து கொள்வதற்குத்தான். ஆக இங்கே யாரும் யாருக்கும் விரோதி அல்ல. படைக்கப்பட்ட அனைத்துமே வளர்ச்சியின் பாதைக்கு ஒவ்வொன்றும் ஒன்றின் துணை கொண்டுதான் வாழுகின்றது. இங்கே நியாயம் என்றோ அநியாயம் என்றோ தனிப்பட்ட நிலைகள் எதுவும் இல்லை. நாம் எடுக்க வேண்டிய உன்னதமான உயர்ந்த சக்திகளை ஒவ்வொரு காலகட்டத்திலும் அன்றன்று முதலில் ஈஸ்வரப்பட்டு சொன்னது கொண்டு அவதார புருஷர்களாக மக்களுக்கு காவியத்தின் தன்மைகளை கருத்தினை புவித்து உண்மைகளை உணர்த்தப்பட்ட நிலைகளை பின்வந்தோர் அரச காலத்திலும் சரி மற்றவர்களும் சரி ஒரு சாராருக்கு மட்டும் இது புரியும்படியாக இருந்தது. மற்றவர்கள் இதை தெரிந்து கொண்டால் தன்னுடைய நிலை மற்றவர்களுக்கு தெரியாது, தன்னை மற்றவர்கள் மதிக்க மாட்டார்கள், தன்னுடைய நிலையை உயர்த்தி காட்ட முடியாது என்றெல்லாம் இப்படி தர்ம யுத்தம் என்று இதுதான் அநியாயம் இதுதான் நியாயம், ஆக இதனால் அந்த நியாயத்தை காப்பதற்காக நீ கொள்வதில் தப்பில்லை என்று கிருஷ்ணன் இவ்வாறு தான் சொன்னான் என்றும் கண்ணன் இவ்வாறு தான் வழிகாட்டினான் என்றும் இப்படி சூழ்ச்சி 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 என்று சூழ்ச்சிக்கு சூழ்ச்சி செய்யக்கூடிய நிலைகளாக இதுதான் சத்திரிய தர்மம் என்றும் இப்படித்தான் எல்லாமே மாறி கிருஷ்ணாவதார காலத்தில் எல்லாமே மாறியது. மாறிய சூழ்நிலைதான் இன்று கலியும் வாழ்கின்றது. இந்த கலியினுடைய உச்சம் இது. இனி மாற்றக்கூடிய நிலை வரப்போகும்போது கல்கி என்ற நிலை வரப்பட போகும்போது உன்னதமான நிலையாக பறக்கும் நிலையாக பார்க்கலாம். இந்த உயர்வான நிலைகளையும் காண முடியும். ஆக எல்லாமே ஈஸ்வரனுடைய அந்த சக்தியின் ஆசியால் என்று நாம் தெரிய வேண்டிய விஷயங்களை, நமக்கு தெரியாத விஷயங்களை இங்கே சுட்டிக்காட்டி உண்மை நிலைகளை உணர்த்துகின்றார். இது யாரையும் புண்படுத்துவதற்கோ யாரையும் தவறாக சொல்வதற்கோ அல்ல. எப்படி வழி மாறியது, எதனால் இந்த வழி மாற்றப்பட்டது, ஆக மாறிய நிலைகளுக்கு இன்று அதனுடைய விளக்க உரைகளை கொடுக்கப்பட போகும்போது அன்று ஆரம்பித்தது காவியத்திலே காட்டப்பட்ட உண்மைக்கும் காவியத்தினுடைய திரிவுகளுக்கும் இன்று நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை அனைத்தையும் ஒற்று பார்த்து ஈஸ்வரப்பட்டு சொல்வதை ஒற்று பார்த்தோம் என்றால் இதனுடைய பேருண்மைகள் நமக்கு புரிய வரும். ஆக அந்த பேருண்மைகள் அந்த சித்தன் எந்த ஞானி எந்த ரிஷி இந்த காவியத்தை படைத்து மக்களுக்கு நல்வழி காட்டி மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்று சொன்னானோ அவனுடைய உணர்வை நுகர்ந்தோம் என்றால் அதில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகளை நாமும் தெரிந்து கொள்ளலாம், மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்தலாம். அந்த உண்மைகளை உணர்ந்து கொண்டால் ஞானி காட்டிய வழியில் நாம் செல்ல முடியும். அதான் ஈஸ்வரப்பட்டு சொல்வது போல் இந்த களி முடிவில் நாம் கல்கியில் நாம் எல்லாம் பறக்கும் மனிதர்களாக அவதார புருஷர்களாக நாம் வளர முடியும், வாழ முடியும். அந்த நிலை பெற வேண்டும் என்பதற்கு இந்த உண்மைகளை ஈஸ்வரப்பட்டு இங்கே நமக்கு உணர்த்துகின்றார்கள்.